காரியம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறாமல் தடையாகி கொண்டு போய்கிட்டே இருக்கிறது என்றால், அவசரப்படாம பொறுமையா இருந்தோன்னா சரியான காலத்துல எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி அந்த காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. அதுதான் தேவனுடைய உதவி நாடி போகிறவர்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம், அனுபவம், மகிழ்ச்சி, இன்பம். இந்த ஈசாக்கை எடுத்து பாருங்களேன், அந்த தேசத்துல இருந்த எல்லாருமே பஞ்சத்துல புலம்பி இருப்பாங்க. இவன் விதைக்க போகும்போது என்ன இவன் முட்டா பயலா இருக்கிறான், மழையும் இல்லை வெயிலும் இல்லை, வானம் அப்படி ரொம்ப தண்ணியே இல்லாத காலத்துல இவன் போய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், விதைச்சுக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு அவங்க திட்டிருப்பாங்க. அல்லேலூயா. நம்மள சொல்லுவாங்கல்ல, என்னடா அவன் அவன் எப்படியெல்லாம் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், நீ இப்ப சர்ச்சை சர்ச்சின்னு போய்கிட்டே இருக்கிற, உன்னோட படிச்சவனை பாரு, காரு என்னென்னமோ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, வச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. கிடைக்கிற வேலையை கிடைக்கிற நாளை பயன்படுத்தி நல்லா சம்பாதிச்சு சொத்தெல்லாம் சேர்த்து வைப்பியா, ஆண்டவர் ஆண்டவர் ஓடிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அல்லேலூயா. நம்ம மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஆமா, நம்மளும் இந்த ஆண்டவர் நம்பி எவ்வளவு நாள் போய்கிட்டே இருக்கிறோம், ஏதாவது ஒரு விடுதலை கிடைச்சிருக்கா? செய்ய வேண்டிய பிரகாரம் செய்தால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு காலதாமதமே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ ஆண்டவர் சொன்னார், இந்த தேசத்துல இருன்னு சொன்னார். அதே போல ஈசாக்கு இருந்தாரு, விதை விதைத்தார். ஆசீர்வாதத்துக்கு காலதாமதம் ஆனிச்சா? இல்ல இல்ல. அறுவடை செய்வதற்கு எவ்வளவு நாள் ஆகும்? ஒரு மூணு மாசம், ஆறு மாசம். அதற்குள்ளேயே அவனுக்கு அந்த நூறு மடங்கு பலன் அடைஞ்சிருக்கிறானே. ஆனா நம்ம செய்ய வேண்டிய பிரகாரம் எந்த காரியத்தையும் செய்வது இல்லை. ஆனா உடனடியாக என்னுடைய கஷ்ட நேரத்துல தேவன் இறங்கி வந்து என்ன செய்யணும், உதவி செய்யணும். அப்படின்னா அது எப்படி நடக்கும்? உதவி செய்யவில்லை என்றால் மற்றவர்கள் சொல்வார்கள். நீங்க ரொம்ப கவனமா கேளுங்க. உங்கள் நிமித்தமாக, நம் நிமித்தமாக தேவனுடைய நாமம் என்ன செய்யப்படக்கூடாது, தூசிக்கப்படக்கூடாது. புரணி பேசுறதுனால, அடுத்தவங்களை கோல் சொல்றதுனால, சண்டை போடுறதுனால மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செயல்கள்ல எந்த ஒரு முன்னேற்றம் இல்லாவிட்டாலும் நம் மூலமாக தேவனுடைய நாமம் தூசிக்கப்படும். அல்லேலூயா. ஏன்னா இவ்வளவு நாள் சர்ச்சுக்கு போறீங்க, கொஞ்சம் கூட உங்களுடைய வாழ்க்கையில என்ன இல்லை, மாற்றமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல தேவனுடைய நாமம் தூசிக்கப்பட்டு இருக்கிறது. நீங்க நினைக்கலாம், நம்ம நினைக்கலாம், நான் என்ன குடிச்சேனா, நான் என்ன அவங்கள்ட்ட போய் சண்டை போட்டேனா? அது அப்படி மட்டுமல்ல, நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சு, நம்ம வீட்டை எப்படி வச்சுக்கிறோம், அதுல கூட நம்மளுக்கு எந்த மாற்றம் இல்லை அப்படின்னா, இவ்வளவு நாள் நீங்க சர்ச்சுக்கு போறீங்க, எந்த மாற்றத்தையும் உங்களிடத்துல நாங்க என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாலுமே நம் மூலமாக தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுகிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப இவ்வளவு நாள் போறீங்க, எந்த ஒரு ஆசீர்வாதத்தையுமே நீங்க பெற்றுக்கொள்ளவில்லையே, உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமுமே காணவில்லையே, இன்னும் நீங்க ஒரே மாதிரியா தான் என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஆண்டவருக்கு வல்லமை இல்லை அப்படின்னு அவங்க நினைச்சு ஆண்டவரை குறை சொல்றாங்க. ஆனா ஆண்டவரிடத்துல குறை இல்லை, அவரை தேடி வந்த நம்மிடத்துல தான் என்ன இருக்கு? குறை இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னது மாதிரி நாம் நடந்து கொண்டால் ஆசீர்வாதத்துக்கு காலதாமதம் ஆகாது. ஆனா அவர் சொல்வதை போல நாம் நடப்பது இல்லை. அதனால நமக்கு ஆசீர்வாதத்தை நம்மால என்ன செய்ய முடியவில்லை, சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. ஜனங்கள் பார்க்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இல்லை, அப்படி எதுக்கு நீ போய்கிட்டே இருக்கிற பாருந்தா, நான் ஒரு ஒரு முறை தான் நான் இங்கே மாலை போட்டு போனேன், உடனே நான் வேண்டினது என்ன என்ன செஞ்சிருச்சு எனக்கு சொல்லுங்க, கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவாங்களா? நாற்பது நாள் நாற்பது நாள் அவங்க மாலை போட்டு இருப்பாங்க. நீங்க அவங்ககிட்ட போய் கேளுங்க, நான் ஒரு அரசாங்க வேலை வேணும்னு நான் கே வேண்டியிருந்தேன், எனக்கு கிடைச்சிடுச்சு, அதனால நான் என்ன செய்யறேன், மாலை போட்டு போறேன், தீ மிதிக்கிறேன், அழகு குத்துக்கிறேன், என்னென்னமோ சொல்லுவாங்க. ஆனா அந்த நாற்பது நாள் அவர்கள் எப்படி இருப்பாங்க நீங்க பாத்தீங்களா? ஆ? எவ்வளவு சொந்தக்காரங்களா இருந்தாலும் அவங்களுக்கு ஏதாவது துக்க செய்தி நடந்தா இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, என்ன செய்ய மாட்டாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? தேவனிடத்துல உதவி கேட்கிற நான் எனக்கும் உதவி வேணும், என் சந்ததிக்கும் உதவி வேணும் அப்படின்னு சொன்னா இந்த தேவனுக்கு கொடுக்குற கனம் நம்ம கொடுக்குறோமா? அப்ப யார் மேல குறை? நாற்பது நாள் நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் சரிதான், ஏதாவது துக்க செய்தி நடந்தா என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. இவங்க கவிச்சு புழங்க மாட்டாங்க, கவிச்சு புழங்குற வீட்டுக்கு இவங்க என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க அப்படி இருப்பதனால அவங்க வேண்டிக் கொள்வது உடனே கிடைக்குது. அது தேவன் தான் கொடுக்கிறார், அது அவர்களுக்கு தெரியவில்லை. அல்லேலூயா. பக்தி உள்ளவனே தேவன் தமக்காக என்ன செய்து கொள்கிறார், தெரிந்து கொள்கிறார். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம், அது யாரா இருக்கட்டும், அவர்களிடத்துல உண்மை இருந்தால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பரிபூர்ண ஆசீர்வாதம் அவர்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். நமக்கு எப்போதுமே கிறிஸ்தவர்கள் நல்லா இருக்கணும், ஆண்டவருடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும், ஆண்டவருடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படி நம்ம நினைக்க கூடாது. தேசத்துல இருக்கிற எல்லாருமே எப்படி இருக்கணும், நல்லா இருக்கணும் தான் நம்ம நினைக்கணும். நம்ம கோயில நின்றுப்போம், ஆண்டவரே என் குடும்பத்தை என்ன செய்யும், காப்பாற்றும். குலசாமிக்கு முன்னாடி நின்றுப்போம், என் குடும்பத்தை என்ன செய்யும், பாதுகாத்துக்கணும். அதே போல சர்ச்சில் நிக்க கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே நமக்காக வேண்டினால் இங்கே பிறருக்காக நாம் வேண்டு வேண்டிக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் என்ன செய்யணும், அன்பு கூறணும். நமக்கு நஷ்டமானாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் மற்றவரிடத்தில் எப்படி இருக்கணும், உண்மையாக இருக்கணும்.